பூச்சி பூச்சி பிடிக்கிறான். பூச்சி கரப்பான் கரப்பாம்பூச்சி இல்லை, அது ஏதோ ஒரு வண்டு. வண்டு தொட்டிக்குள்ளே இருக்குது. இறங்கிட்டான். இறங்கி அதை பிடிச்சிக்கிட்டு இருக்கிறான் சிங்க்கு தொட்டிக்குள்ளே. டேய் இந்தாடா, இங்கே வர்றா, திங்கிறான். அட லூசு பயலே, ஏய் இந்தாடா, ஏய் இப்போ தான்டா சிக்கன் சாப்பிட்ட, அதுங்குள்ளே எதுக்குடா அதை திங்க? ஐயோ ஒன்றும் விட்றதில்லடா. ஆ வண்டு பூச்சி பல்லி எல்லாத்தையும் பிடிச்சி திங்கிறான். அச்சோ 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 அச்சோ, சேட்டை சேட்டை குறும்புடா வர வர. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இங்கே பாருங்கள், இந்த கருப்பு பண்ணுற சேட்டையை பாருங்கள். நான் வந்து இது நைட்டு, நேற்று நைட்டு வந்து நான் பாத்திரம்லாம் கழுவிட்டு நைட்டு வந்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு தூங்க போகும்போது இவன் என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா, கிச்சனுக்குள்ளே தொ சிங்க்கு தொட்டிக்குள்ளே இறங்கி இந்த வேலை பண்ணிக்கிட்டு இருக்கிறான். பாருங்கள், உள்ளே இறங்கி சேட்டை என்னை ஆராய்ச்சி பண்ணிகிட்ருக்குறான். எல்லாம் வேலையை முடித்ததுக்கப்புறம் வந்துட்டு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுறான். ஏண்டா ஆ ஏண்டா ஏய் இந்தாடா, அம்மா வேலையெல்லாம் கரெக்டாக செஞ்சுருக்கிறேனா இல்லையான்னு செக்கிங்கா? ஆ ஏண்டா கருப்பு, ஆ செஞ்ச வேலைக்கு நீ வந்து இந்த இது பார்க்குற, ஆ மேனேஜர் வேலை பார்க்குற எனக்கு. ஏண்டா ஏய், அந்த விளக்குற நாரில் அப்படி என்னடா இருக்குது? ஆ அது உள்ளே இறங்கி எடு, ஏன் மேலே நின்றுக்கிட்டே தூக்குற? ஆ ஏண்டா நான் நகத்தில் கொக்கி போட்டு எடுத்துட்டான். ம் ஏண்டா கொக்கி மாதிரி நகத்தை வச்சுக்கிட்டு உள்ளே விட்டு விட்டு தூக்குற. ஏய் க்ரைனு க்ரைனு தூக்குற மாதிரி. ஆ ஏய் கருப்பு, ம் உள்ளே கரப்பாம்பூச்சி இருக்கான்னு பாரு, பிடிச்சி சாப்பிடு தொட்டிக்குள்ளே. நைட்டு அங்கேயோ இங்கேயே படுத்து தூங்கு தொட்டிக்குள்ளேயே. ஆ கரப்பாம்பூச்சி வரும் நைட் ஆனால், பிடிச்சி சாப்பிடு. குசும்புடா உனக்கு, குசும்பு ஏகப்பட்ட குசும்பு இருக்குது. இறங்குடா, ஏய் தூங்க போகலாம், இறங்குடா. ஏய் போய் படு போ, லைட் ஆஃப் பண்ணுறேன், போய் உன்னோட இடத்துல படு போ. நீ ஆராய்ச்சி பண்ணது போதும் போ. ஏதாவது சொல்கிறது ஏதாவது அவன் பார்க்குறானா? ஆ இந்நேரம் பசிக்கு பசியாக இருக்கட்டும், எப்படி கத்துவ? ஏண்டா அங்கே என்ன புஜ்ஜி வெளியே நிற்கிறானா? ம் அவன் எவ்வளோ அமைதியாக இருக்கிறான், நீ ஒரு சேட்டடா குறும்பு.
ஏய், விளக்கெண்ணெய் நார் எடுத்துகிட்டு என்ன நீ ஆராய்ச்சி பண்ணுற? ஆ, கையில் தூக்கி வச்சுக்கிட்டு ஏண்டா உள்ளே இறங்குற, மேலே ஏறுற, அப்புறம் பார்க்குற? ஆ, ஏண்டா கருப்பு கருப்பு சேட்டை, ஏய் வாடா, போதும் வாடா, போதுண்டா வாடா. என்ன முறைக்கிற? ஆ ஆ உள்ளே பாரு, நல்லா பாரு. ஆ, மோப்பம் முடிச்சு பாரு, கரப்பான்பூச்சி வருதான்னு பாரு. ஆ, வேலை வே வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஆ நடு ராத்திரியில் எந்திரிச்சு இறங்குடா, திருட மாதிரி வீட்டுக்குள்ளே உருட்டிக்கிட்டு இருக்கிற.